7ஆம் நூற்றாண்டில் மதுரையை கூன் பாண்டியன் என்ற மன்னன் ஆண்டு வந்தான். அந்த காலத்தில் எந்த மருந்தாலும் குணப்படுத்த முடியாத நோயால் அவர் கடுமையாக பாதிக்கப்பட்டார். திருஞான சம்பந்தர் மந்திரம் ஆகும் நீரு என்ற பாடலை பாடி திருநீரை பயன்படுத்தி அவரையும் அவரது கூன் முதுகையும் குணப்படுத்தினார். இப்படி இவரை காப்பாற்றிய திருஞான சம்பந்தரை ஒரு தடவை இதே மன்னன் தீயிட்டு எரிக்க ஆணையிட்டார். அது ஏன், இந்த கூன் பாண்டியன் யார், இவருக்கு ஏன் இந்த பெயர் வந்தது என்பதனை பற்றி விரிவாக இந்த வீடியோவை பார்க்கலாம். பல்வளமுடைய பாண்டிய நாட்டை அரசாட்சி செய்த பாண்டியர்களுள் கூன் பாண்டியன் என்ற மன்னன் ஒருவர். இவரது உண்மையான பெயர் நெடுஞ்செழியன். அவருடைய முதுகு கூன் விழுந்திருந்ததால் கூன் பாண்டியன் என்று அழைக்கப்பட்டார். கூன் பாண்டியன் அறிவு மிக்கவர். தன் உயிர் போலவே எல்லா உயிர்களிடமும் அன்பு செலுத்துபவர். நீதியும் நேர்மையும் அவரிடத்தில் இயற்கையாகவே அமைந்திருந்தது. இதனால் நல்ல குணங்கள் பலவும் அமைய பெற்ற கூன்பாண்டியன் மதுரை மாநகரத்தை தலைநகரமாக கொண்டு பாண்டி நாட்டை செங்கோல் முறை தவறாமல் அரசாண்டு வந்தார். கூன்பாண்டியன் மனைவி மங்கையர்க்கரசி என்பவர் பெண்களுக்குரிய நற்குணங்கள் பலவும் கொண்டிருந்தார். தனது பெயருக்கேற்பவே மங்கையர்க்கெல்லாம் அரசியாகவே விளங்கினார். கணவன் கருத்துணர்ந்து நடப்பதில் வல்லவளாகவும் இருந்தார். இல்லற வாழ்க்கையும் நல்ல மனைவியும் பெற்ற கூன்பாண்டியன் அரசியல் வாழ்க்கையிலும் நெறி தவறாத அமைச்சன் ஒருவரையும் பெற்றிருந்தார். குலச்சிறை என்ற பெயருடைய அந்த அமைச்சர் கூன்பாண்டியனுக்கு தலைமை அமைச்சராக இருந்து ஆட்சியை திறமையாக நடத்தி வந்தார். மங்கையர்க்கரசியாரை மனைவியாகவும் குலச்சிறையை அமைச்சனாகவும் பெற்ற கூன்பாண்டியன் யாதொரு குறையுமின்றி வாழ்ந்து வந்தார். கூன்பாண்டியன் சோமசுந்தர கடவுளிடம் அளவில்லாத அன்பு கொண்டிருந்தார். அவரைப் போலவே அவரது மனைவியும் அமைச்சரும் சிவபக்தியில் சிறந்து விளங்கினார்கள். மன்னன் கோவில்களுக்கு பூஜைகள் குறைவில்லாமல் நடப்பதற்கு ஏற்பாடுகள் செய்தார். சிவனடியார்களை கடவுள் போல போற்றி வழிபட்டார். இல்லற வாழ்க்கையிலும் அரசியல் வாழ்க்கையிலும் பக்தி வாழ்க்கையிலும் மேம்பட்டு விளங்கிய கூன்பாண்டியனுடைய ஆட்சியில் குடிமக்கள் அமைதியோட வாழ்ந்துட்டு வராங்க. வறுமை என்பதே பாண்டிய நாட்டில் தலை காட்டல. வளம் கொழித்தது. வளமுள்ள பாண்டிய நாட்டை நோக்கி நாலா திசையிலிருந்தும் மக்கள் வந்து குடியேறாங்க. பல சமயத்தை சார்ந்தவர்களும் பல மொழிகளை பேசுபவர்களும் மதுரை நகரில் நிரம்பினாங்க. அவர்களுள் அருகனை கடவுளாக கொண்டு வழிபடும் சமண சமயத்தினர் மிகுதியாக மதுரையில குடியேறாங்க. சமண மதத்தின் கடவுள் தான் அருகன். அவரைத்தான் அருக கடவுள் என்று அவர்கள் வழிபடுகிறார்கள். சிறிது சிறிதாக சமணர்கள் அரசரிடம் செல்வாக்கு தேடிக்கிறாங்க. கூன்பாண்டியன் எம்மதமும் சம்மதம் என்ற கொள்கையுடையவர். அதனால சமணர்களையும் மற்ற சமயத்தவர்களையும் ஆதரிக்கிறாரு. ஆனா அப்படி ஆதரித்தது அவருக்கே தீங்குல போய் முடியுது.
சமண சமயத்தை பற்றிய செய்திகளை எல்லாம் சமண முனிவர்கள் மூலமாக கேட்டு உணர்ந்தாரு கூன் பாண்டியன். சமணர்களும் அதுதான் சமயம் என்று, சைவ சமயத்தை விட சமண சமயம் மேலானது என்று அரசன் நம்புமாறு செய்றாங்க. உண்மையை அறியாத அரசன் மனமாறத் தொடங்குறாரு. வாழையடி வாழையாக சைவ சமயத்திலே வளர்ந்து வந்த பாண்டியர் குலத்தில் பிறந்த கூன் பாண்டியன் சமணரது வலையில விழுந்துட்டாரு. சைவ சமயத்தை விட்டு சமணனாக மாறினாரு. அரசன் சமண சமயத்திற்கு மாறியதை அறிந்ததும் மங்கையர்க்கரசியாரும் குலச்சிறையாரும் புழு போல துடிக்கிறாங்க. சைவ சமயம் மங்கிடுமோ அப்படின்னு பயப்படுறாங்க. கூன் பாண்டியனை திருத்த முடியுமா? அவர் வேற அரசனாயிற்றே, என்ன செய்வானோ என்று எண்ணி மனதிற்குள்ளேயே புலம்ப ஆரம்பிக்கிறாங்க. இருந்தாலும் அரசருக்கு தெரியாம சைவ சமய வளர்ச்சியில தங்களுடைய கவனத்தையும் செலுத்தினாங்க. அரசன் எவ்வழியோ அவ்வழியே குடிமக்களும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அத மாதிரிதான் அரசன் சமண சமயத்தை தழுவியதை அறிந்த குடிமக்கள் பலரும் சமண சமயத்தை மேற்கொள்ள தொடங்குறாங்க. அரசன் மேல் உள்ள அச்சத்தாலும் சிலர் சமணரா மாறுறாங்க. சமணருடைய கொடுமையை தாங்க முடியாம நிறைய பேர் சமணராகவே மாறுறாங்க. சைவத்துல சிறந்து விளங்கிய மதுரை மாநகரம் சமண சமயத்திற்கு அடிமைப்பட்டது. கொஞ்ச நஞ்சம் இருக்கும் சைவ சமயமும் எங்கே அழிந்து விடுமோ என்று மங்கையர்க்கரசியாரும் குலச்சிறையாரும் பயப்படுறாங்க. சமண சமய வளர்ச்சியில கருத்தை செலுத்தியிருந்த கூன் பாண்டியன் போர்ல ஈடுபடியான ஒரு நிலை ஏற்பட்டது. வடநாட்டரசன் ஒருவன் பெரும் படையுடன் கூன் பாண்டியனை தாக்குவதற்காக புறப்பட்டு வரான். அவன் படையெடுத்து வருவதை ஒற்றர்களால அறிந்த கூன் பாண்டியன் இவரும் போருக்கு தயாராகிறார். பாண்டிய படை அணிவகுத்து நின்றது. கூன் பாண்டியன் வேப்ப மாலை சூடி தேரேறி புறப்பட்டாரு. தேர் மீது மீன்கொடி பட்டொலி வீசி பறக்குது. முரசு முழங்க பாண்டிய படை அரசனை பின்தொடர்ந்தது. வடநாட்டு படையும் பாண்டிய படையும் திருநெல்வேலியில சந்திக்குது. இரு பெரும் படைகளும் மோதி கொண்டன. பாண்டியனிடத்திலே யானை படை அதிகமா இருந்தது. சில நாட்கள் வரையிலும் முழு மூச்சோடு போரிட்டு கொண்டிருந்த வடநாட்டு படை பாண்டியனது யானை படை முன்பு நிற்க முடியாம புறங்காட்டிக்கிட்டு ஓடிடுது. வடநாட்டு படையின் தோல்வியை பார்த்து பாண்டிய வீரர்கள் தோள் தட்டி ஆரவாரம் செய்கின்றனர். பாண்டியன் வெற்றி பெற்றதற்கு அடையாளமாக வேப்ப மாலையோடு வாகை மாலையும் சூடிக்கொண்டு மதுரையை அடைகிறார். வெற்றி வீரனாக வரும் தங்கள் அரசனை மக்கள் மகிழ்ச்சியோடு சென்று வரவேற்கிறாங்க. மங்கையர்க்கரசியாரும் தன் கணவனின் வெற்றியை அறிந்து மகிழ்ச்சி கடல்ல திளைத்து போறாங்க. போர் முடிவுற்றதுனால நாட்டுல திரும்பவும் அமைதி நிலவுது. பாண்டியன் தன்னுடைய கருத்தை மேலும் சமண சமய வளர்ச்சியில செலுத்த தொடங்குறாரு. இதனுடைய விளைவு அங்கங்கே சமண கோவில்களும் சமண பள்ளிகளும் கட்டப்படுது. அரசன் சமண சமய வளர்ச்சியில மிகுதியான கவனத்தை செலுத்தியதனால சைவ சமயம் மேலும் தாழ்நிலைய அடைய தொடங்குது. மங்கையர்க்கரசியாரும் குலச்சிறையாரும் சைவ சமயம் தாழ்ந்து வருவதை பார்த்து ரொம்பவே கவலைப்படுறாங்க. சைவ சமய வளர்ச்சிக்கு என்ன செய்வதென்று இருவருமே ஆராயிறாங்க. அப்போது சீர்காழி பகுதியில தோன்றிய திருஞான சம்பந்தமூர்த்தி நாயனார் சைவ தொண்டு செய்து வருவதை பற்றி கேள்விப்படுறாங்க. சரி, யார் இந்த திருஞான சம்பந்தமூர்த்தி நாயனார் அப்படின்னு பார்த்தா, இவரு சீர்காழியில அந்தணர் குலத்தில் சிவபாத இருதயருக்கும் பகவதி அம்மையாருக்கும் மகனாக தோன்றியவர். 3 வயதிலே உமை அம்மையின் நாணப்பால் கிடைக்கப்பெற்று இறைவனை பாடும் ஆற்றலை பெற்றவர். தோடுடைய செவியன் என்பது இவர் பாடிய முதல் பதிகம். இந்த சம்பந்தரால தான் சைவம் தழைக்கும் என்று மங்கையர்க்கரசியாரும் குலச்சிறையாரும் நம்புறாங்க. எனவே அவரை மதுரைக்கு அழைப்பது என்று இவர்கள் இருவரும் முடிவு செய்யறாங்க. தங்களுடைய நம்பிக்கைக்குரிய காவலாளிகளில் சிலரை அரசனுக்கு தெரியாம திருஞான சம்பந்தரிடம் அனுப்புறாங்க. பாண்டிய நாட்டின் சமய நிலையை பற்றி உண்மையை அவருக்கு சொல்லுமாறு அந்த காவலாளரிடம் கூறியிருந்தாங்க. திருஞான சம்பந்தர் ஒவ்வொரு ஊராக சென்று சிவபெருமானை வழிபட்டு வந்தாரு. அந்த முறை திருமறை காட்டிற்கு சென்று வேதவன பெருமாளை வழிபட்டு கொண்டிருந்தாரு. அப்பொழுது மங்கையர்க்கரசியாராலும் குலச்சிறை அவர்களாலும் அனுப்பப்பட்ட காவலர்கள் திருஞான சம்பந்தரை பார்த்து வணங்குறாங்க. அவர்கள் மூலமாக பாண்டிய நாட்டில் சமண சமயம் வளர்ச்சி பெற்று வருவதையும் சைவ சமயம் தாழ்ந்து வருவதையும் தெரிஞ்சுக்கிறாரு திருஞான சம்பந்தர். பாண்டியன் சமண சமயத்தையும் மங்கையர்க்கரசியாரும் குலச்சிறையாரும் சைவ சமயத்தையும் ஆதரித்து வருவதும் அவருக்கு தெரியும். வந்த காவலாளர்கள் அவரை பாண்டிய நாட்டிற்கு வந்து சமணர்களை வாதத்தில் வென்று சைவ சமயத்தை ஈடேற்றுமாறு வேண்டிக்கிறாங்க. திருஞான சம்பந்தரும் அதற்கு உடன்படுறாரு. அப்போது திருஞான சம்பந்தரின் உடன் இருக்கக்கூடிய அடியார்கள் நாளும் கோளும் சரியில்லை, செல்ல வேண்டாம் என்று தடுக்கிறார்கள். சிவன் உள்ளத்தில் இருப்பதால் நாளும் கோளும் ஒன்றும் செய்யாது என கூறி kolaru pathigam பாடினாரு. அதாவது kolaru pathigam பற்றி பலருக்கும் தெரியும். அந்த kolaru pathigam இந்த டைம்ல பாடினதுதான். அதாவது கிரகங்களின் ஆதிக்கத்தை விலக்கி நம் வாழ்வில் நலங் கொடுக்கக்கூடிய இந்த 10 பாடல்கள் கொண்ட தொகுப்பு kolaru pathigam என பெயர் பெற்றது. இந்த பாடலை பாடி முடித்துவிட்டு தம்முடன் இருந்த அடியாராகிய திருநாவுக்கரசரிடம் சொல்லிவிட்டு பாண்டி நாட்டிற்கு பயணமாறாரு திருஞான சம்பந்தர். அவரை பின்தொடர்ந்து சைவ அடியார் கூட்டமும் செல்லுது. திருஞான சம்பந்தர் அடியார்கள் கூட்டத்தோட மதுரைக்கு அருகில் வந்து கொண்டிருந்தார். அவரது வருகையை கேள்விப்பட்ட மங்கையர்க்கரசியாரும் குலச்சிறையாரும் அளவில்லாத மகிழ்ச்சி அடைகிறாங்க. கண்டிப்பா இருக்காதா, சைவ சமயம் இனிமே எப்படியும் சைவ சமயம் இனி தழைக்க ஆரம்பிச்சிரும் என்ற நம்பிக்கையோட மங்கையர்க்கரசியார் திருஞான சம்பந்தரை வரவேற்க கோவிலுக்கு அழைத்து வருமாறு குலச்சிறையாரை அனுப்பிவிட்டு இவங்க நேராக கோவிலுக்கு போறாங்க. குலச்சிறையார் மதுரைக்கு வெளியே தங்கியிருந்த திருஞான சம்பந்தரை பார்த்து வணங்கி வரவேற்று உரையாடுறாரு. குலச்சிறையார் திருஞான சம்பந்தரை மீனாட்சி அம்மை தரிசிப்பதற்காக கோவிலுக்கு எழுந்தருளுமாறு வேண்டிக்கிறாரு. அவரும் அவரது வேண்டுகோளுக்கு இணங்க தம்முடைய திருக்கூட்டத்துடன் கோவிலுக்கு செல்றாரு. இதற்கு முன்பே கோவிலுக்கு சென்று காத்து கொண்டிருந்த மங்கையர்க்கரசியார் சம்பந்தரை கண்டதும் கீழே விழுந்து பணிந்து கொள்கிறார். சம்பந்தர் சோமசுந்தர கடவுளையும் மீனாட்சி அம்மையையும் வழிபட்டு தேவார திருப்பதிகங்கள் பாடினார். பிறகு எல்லோரும் ஒன்று கூடி கருத்து பரிமாற்றம் செய்து கொள்கிறார்கள். சமணர்கள் செய்யும் கொடுமைகளை எல்லாம் மங்கையர்க்கரசியாரும் குலச்சிறையாரும் மற்றைய அடியார்களும் சம்பந்தருக்கு தெரிவிக்கிறாங்க. சமணர்களை வாதத்தில் வென்று சைவ சமயத்தை நிலைநிறுத்துமாறும் அரசனையும் சைவனாக்கி திருநீர் அணியச் செய்யுமாறும் வேண்டிக் கொண்டனர். சம்பந்தரும் சமணரை வாதத்தில் வெல்வதாக வாக்களிக்கிறாரு. சம்பந்தர் தங்கியிருப்பதற்காக மடம் ஒன்று ஏற்பாடு செய்யப்பட்டது. சம்பந்தர் இறைவனை தொழுத பின் தன்னுடைய திருக்கூட்டத்தோடு அந்த மடத்திற்கு சென்று தங்குகிறார். சம்பந்தர் மதுரைக்கு வந்திருப்பதை அறிந்த சமணர்கள் கடும் கோபம் கொள்றாங்க. அவருக்கு எந்த வகையிலாவது தீங்கு செய்து மதுரையை விட்டு ஓடி போகுமாறு செய்ய வேண்டும் அப்படின்னு திட்டமிடுறாங்க. சமணர்கள் எல்லோரும் ஒரே கூட்டமாக பாண்டியனை பார்க்க போறாங்க. சம்பந்தரது வருகையினால சமண சமயம் அழிந்து விடும் அப்படின்னு முறையிடுறாங்க. கூன் பாண்டியன் அதற்கு என்ன செய்வது என்று அவங்க கிட்டேயே கேட்கிறாரு. சமணர்களுக்கு இது ரொம்பவே வசதியா போச்சு. சமணர்கள் தங்களோட மந்திர வித்தையால சம்பந்தர் தங்கியிருக்கக்கூடிய மடத்திற்கு நெருப்பிட்டு சம்பந்தரை மதுரையை விட்டே ஓட செய்வதாக சொல்றாங்க. சமண சமய வெறியினால அரசனும் அதற்கு உடன்படுறாரு. ஞான சம்பந்தரும் அடியார்களும் தங்கியிருந்த மடத்தை நோக்கி நள்ளிரவுல சமணர்கள் போறாங்க. அப்பொழுது எல்லோரும் அயர்ந்து உறங்கி கொண்டிருக்காங்க. சமணர்கள் அவங்களோட மந்திர வித்தையினால மடத்தில் தீப்பற்றுமாறு செய்ய முயற்சி செய்யறாங்க. ஆனா அவங்க மந்திர வித்தை சம்பந்தரையோ அவர் தங்கியிருந்த மடத்தையோ ஒண்ணுமே செய்யல. சமணர்களுக்கு பயம் வந்துடுச்சு. அரசன் அறிந்தால் தங்களை தண்டிப்பதோடு சமண சமயத்திலிருந்து சைவ சமயத்திற்கு மாறிடுவாரு என்பதை உணர்றாங்க. அதனால தீப்பந்தங்களை கொண்டு திருமடத்திற்கு தீயிடுறாங்க. மடத்தை நெருப்பு எரிக்க தொடங்கியது. நெருப்பு பரவ தொடங்கியதும் அடியார்கள்லாம் கூச்சலிடுறாங்க. விழித்தெழுந்த சம்பந்தர் திருமடம் தீப்பற்றி எரிவதை பார்க்கிறாரு. சமணர்களாலேயே இந்த செயல் நிகழ்ந்தது என்பதையும் அடியார்கள் சொல்ல அதை தெரிந்து கொண்டாரு சம்பந்தர். உடனே சிவபெருமான் மீது தேவாரம் பாட நெருப்பு இருந்த இடம் தெரியாம அணைந்து விட்டது. அரசனும் நெருப்பு பரவுவதற்கு காரணமாக இருந்தவன் என்பதால அந்த நெருப்பே வெப்பு நோயாக அவனை போய் சென்றடையுது. அரசன் புழுவாய் துடித்தாரு. அரசாங்க மருத்துவர்களும் சமண மந்திரவாதிகளும் அங்க போறாங்க. சமணர்களின் மருந்தாலும் மந்திரத்தாலும் பாண்டியனது வெப்பு நோய் மேலும் வளர்ந்ததே ஒழிய சிறிதும் குறையல. நோயினால துடித்த பாண்டியன் தன்னுடைய நோயை தீர்க்க முடியாதவர்களை எல்லாம் அப்பால் புகுமாறு வெறுப்புடன் கத்துறாரு.
மங்கையர்க்கரசியாரும் குலச்சிறையாரும் சம்பந்தருக்கு செய்த தீங்கினாலதான் இந்த நோய் வந்ததென்றும் சம்பந்தர் வந்தால்தான் அந்த நோய் நீங்கும் என்றும் சொல்றாங்க. நோயை பொறுக்க முடியாத பாண்டியன் எப்படியாவது தனது நோய் நீங்கினால் போதும் என்று நினைக்கிறாரு. அதனால உடனே சம்பந்தரை அழைத்து வருமாறும் கட்டளையிடுறாரு. சம்பந்தர் அரண்மனைக்கு வராரு. சமணர்கள் அவரது வருகையை விரும்பல. அதனால அரசனிடம் போயிட்டு சம்பந்தர் வந்தா சமண சமயம் அழிந்து விடும் என்றும் அவரை வராம தடுக்குமாறும் வேண்டிக்கிறாங்க. ஆனால் அரசனோ நோயினால் துடித்து கொண்டிருக்கிறான். அதனால் அவர்கள் சொல்லுக்கும் உடன்படவில்லை. சம்பந்தரையும் சமணர்களையும் தன் எதிரில் ஒன்று கூடுமாறு சொல்றாரு. இருவரில் யாரு தங்களோட தெய்வ தன்மையால் தன்னுடைய நோயை தீர்த்தாலும் அவர்கள் சொல்வது போல கேட்பதாக மன்னர் கூறிடுறாரு. ஞான சம்பந்தரும் சமணர்களும் அதற்கு உடன்படுறாங்க. சமணர்கள் தங்களுடைய மந்திர வித்தையால இடது பக்கத்து நோயை தீர்ப்பது என்றும் சம்பந்தர் தமது வலிமையால் வலது பக்கத்து நோயை தீர்ப்பது என்றும் முடிவாகுது. முதல்ல சமணர்கள் தங்கள் மந்திரத்தை ஓதி மயில் தொகையால அரசனது இடப்பக்கத்தை தடவி விடுறாங்க. தடவியவுடன் நோய் குறைவதற்கு மாறாக பல மடங்கு பெருகிடுது. அடுத்து திருஞான சம்பந்தர் திருநீற்று பதிகமான மந்திரமாவது நீரு வானவர் மேலது நீரு சுந்தரமாவது நீரு துதிக்கப்படுவது நீரு தந்திரமாவது நீரு சமயத்தில் உள்ளது நீரு செந்தூர்வாய் உமைபங்கன் திரு ஆலவாயான் திருநீரே என்ற பதிகம் பாடி அரசனது வலப்பக்கத்தில் திருநீரை தடவுறாரு. அந்த திருநீர் தடவிய உடனேயே வலப்பக்க நோய் இருந்த இடம் தெரியாம போயிடுது. அரசன் சம்பந்தரது பெருமைய உணர்றாரு. சமணர்களை எல்லாம் அந்த இடத்தை விட்டு ஓடி விடுமாறு கட்டளையிடுறாரு. அவர்கள் அரசனோட கட்டளைக்கு பயந்து உடனே சென்று விடுகிறார்கள். அரசன் சம்பந்தரை வணங்கி தன்னுடைய இடபாகத்து நோயையும் தீர்க்குமாறு வேண்டிக் கொள்கிறாரு. சம்பந்தரும் இடப்பக்கத்தில் thiruneeru தடவ அந்த நோய் மறைந்தது. நோயோடு அரசனுடைய கூனும் மறைந்தது. நெடுநாளாக இருந்த கூனும் வெப்பு நோயும் நீங்க பெற்ற பாண்டியன் சைவ சமயத்தின் பெருமைகளை உணர்றாரு. அன்று முதல் அரசனுக்கு நின்ற சீர் நெடுமாறன் என்ற பெயர் ஏற்படுது. சைவ சமய வளர்ச்சியில் கவனத்தை செலுத்த தொடங்குறாரு. சிவன் கோயிலுக்கெல்லாம் பூஜைகள் நடப்பதற்குரிய ஏற்பாடுகளை செய்கிறாரு. சிவனடியார்களை அன்போடு உபசரித்து வராரு. நீண்ட நாள் சிவத்தொண்டு செய்த பின் இறைவனது திருவடி நிழலை அடைந்தார் நின்ற சீர் நெடுமாறன். வெப்ப மிகுதியால் உண்டாகக்கூடிய காய்ச்சல், அம்மை நோய்கள், தோல் வியாதிகளால் பாதிக்கப்பட்டிருந்தா thiruneetru pathigam மனமுருக பாடி விபூதி இட்டுக்கொண்டால் அவை பூரண குணமடையும் என்பது உண்மை. திரு ஆலவாய் thiruneetru pathigam திருச்சிற்றம்பலம். அந்த திருநீற்று பதிக பாடல் முழுமையையும் இப்ப பார்க்கலாம். மந்திரமாவது நீரு வானவர் மேலது நீரு சுந்தரமாவது நீரு துதிக்கப்படுவது நீரு தந்திரமாவது நீரு சமயத்தில் உள்ளது நீரு செந்துவர் வாயுமை பங்கன் திரு ஆலவாயான் திருநீரே. வேதத்தில் உள்ளது நீரு, வெந்துயர் தீர்ப்பது நீரு, போதந் தருவது நீரு, புண்மை தவிர்ப்பது நீரு, ஓதத் தகுவது நீரு, உண்மையில் உள்ளது நீரு, சீத புனல் வயல் சூழ்ந்த திரு ஆலவாயான் திருநீரே. முக்தி தருவது நீரு, முனிவரணிவது நீரு, சத்தியம் ஆவது நீரு, தக்கோர் புகழ்வது நீரு, பக்தி தருவது நீரு, பரவ இனியது உள்ளது நீரு, சித்தி தருவது நீரு திரு ஆலவாயான் திருநீரே. காண இனியது நீரு, கவியினை தருவது நீரு, பேணி அணிபவருக்கெல்லாம் பெருமை கொடுப்பது நீரு, மானன் தகைவது நீரு, மதியை தருவது நீரு, சேனன் தருவது நீரு திரு ஆலவாயான் திருநீரே. பூச இனியது நீரு, புண்ணியன் தருவது நீரு, பேச இனியது நீரு, பெருந்தவத்தோற்றலுக்கெல்லாம் ஆசை கெடுப்பது நீரு, அந்தமதாவது நீரு, தேசம் புகழ்வது நீரு திரு ஆலவாயான் திருநீரே. அருத்தமதாவது நீரு, அவலம் அறுப்பது நீரு, வருத்தந்தணிப்பது நீரு, வானம் அளிப்பது நீரு, பொருத்தமதாவது நீரு, புண்ணியர் பூசும் வெந்நீரு, திருத்தகு மாளிகை சூழ்ந்த திரு ஆலவாயான் திருநீரே. எயிலது அட்டது நீரு, விருமைக்கும் உள்ளது நீரு, பயிலப்படுவது நீரு, பாக்கியமாவது நீரு, துயிலைத் தடுப்பது நீரு, சுத்தமதாவது நீரு, அயிலை பொலித்தரு சூலத்தாளவாயான் திருநீரே. ராவணன் மேலது நீரு, என்ன தகுவது நீரு, பராவணமாவது நீரு, பாவம் அறுப்பது நீரு, தராவணமாவது நீரு, தத்துவமாவது நீரு, அராவணங்குந்திரு மேனி ஆலவாயான் திருநீரே. மாலுடன் அறியாத வண்ணமும் உள்ளது நீரு, மேலுரை தேவர்கள் தங்கண் மெய்யது வெண்பொடி நீரு, ஏல உடம்பிடர் தீர்க்கும் இன்பந் தருவது நீரு, ஆலம் துண்டம் இடமெல்லாம் ஆலவாயாம் திருநீரே. குண்டிகை கயர்களோடு சாக்கியர் கூட்டமும் கூட கண்டிகை பிப்பது மேலுரை நீரு, கருத இனியது நீரு, எண்டிசைப்பட்ட பெரும் பொருளாரேத்துங் தகையது நீரு, அண்டத்தவர் பணிந்தேத்தும் ஆலவாயான் திருநீரே. ஆற்றல் அடல்விடை ஏறும் ஆலவாயான் திருநீற்றை போற்றி புகழி நிலாவும் பூசுரன் ஞான சம்பந்தன் தோற்றித் தென்னன் உடலுற்ற தீம்பிணியாயின தீரச் சாற்றிய பாடல்கள் பத்தும் வல்லவர் நல்லவர் தாமே. திருச்சிற்றம்பலம்.